அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த திரிசூலி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். திரிசூலியே திருமால் சோதரியே, தீபமாய் மிளிர் கருணா சாகரியே. திரிசூலியே திருமால் சோதரியே, தீபமாய் மிளிர் கருணா சாகரியே. குறிக்கோளை நிறைவேற்றிடம்மா, எங்கள் குறைகள் யாவும் வெளியேற்றிடம்மா. குறிக்கோளை நிறைவேற்றிடம்மா, எங்கள் குறையாவும் வெளியேற்றிடம்மா. திரிசூலியே திருமால் சோதரியே, தீபமாய் மிளிர் கருணா சாகரியே. பரிவோடு எம்மை பார்த்திடம்மா, பாவங்கள் யாவும் தீர்த்திடம்மா. தரிசனம் தந்த முதம் வார்த்திடம்மா, தரிசனம் தந்த முதம் வார்த்திடம்மா. தனங்களை எம்மனையில் சேர்த்திடம்மா. பரிவோடு எம்மை பார்த்திடம்மா, பாவங்கள் யாவும் தீர்த்திடம்மா. தரிசனம் தந்த முதம் வார்த்திடம்மா, தனங்களை எம்மனையில் சேர்த்திடம்மா. திரிசூலியே திருமால் சோதரியே, தீபமாய் மிளிர் கருணா சாகரியே. முறியடிப்பாய் தீய வஞ்சத்தை, முதல்வியே தாளில் தருவாய் தஞ்சத்தை. முறியடிப்பாய் தீய வஞ்சத்தை, முதல்வியே தாளில் தருவாய் தஞ்சத்தை. நெறிக்கருத்தால் நிறையும் நெஞ்சத்தை, நெறிக்கருத்தால் நிறையும் நெஞ்சத்தை. நெல்லை விளைய வைத்து தொலைப்பாய் பஞ்சத்தை, நெல்லை விளைய வைத்து தொலைப்பாய் பஞ்சத்தை. திரிசூலியே திருமால் சோதரியே, தீபமாய் மிளிர் கருணா சாகரியே. திரிசூலியே திருமால் சோதரியே, தீபமாய் மிளிர் கருணா சாகரியே. குறிக்கோளை நிறைவேற்றம்மா, எங்கள் குறையாவும் வெளியேற்றம்மா. திரிசூலியே திருமால் சோதரியே, தீபமாய் மிளிர் கருணா சாகரியே. நன்றி, வணக்கம்.